ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய கிரகநிலைகள்: மேஷராசியில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு, மிதுன ராசியில் சந்திரன், சூரியன், சுக்கிரன், கடகராசியில் புதன், கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி பகவான். சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். 12 ராசிகளின் வரிசையில் சுப யோகம் பெறுகின்ற, சுப பலன்களை பெறப்போகின்ற மூன்று ராசிகள் கன்னிராசி, துளாராசி, தனுசு ராசி. இந்த மூன்று ராசிகள் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களை பெறப்போகின்றன. முதலில் கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி புதன், 10க்கு அதிபதி புதன் 10ஆம் இடத்தில் ஆட்சி பலன் பெறுகிறார். லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய 11ஆம் அதிபதி சந்திரன் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். மிகவும் அருமை. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று சுப விஷயங்கள் அதிக அளவில் நடக்கக்கூடிய நாள். இன்று பூர்ணமான அமாவாசை. எனவே சொத்து சம்பந்தமான ஒரு ஒப்பந்தம் போடுவது, வீடு வாங்குவது, இடம் வாங்குவது போன்ற விஷயங்களை முடிவு செய்வது போன்ற அனைத்து சுபகாரியங்களும் இன்று துவங்குவதற்கான ஒரு நல்ல நாள் கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கும், சாத்தியமாகும். இது போன்ற விஷயங்களில் கன்னிராசிக்காரர்கள் சம்பந்தப்பட்டிருந்தார்களானால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் அது சாத்தியமாகும். இரண்டாவதாக, வீட்டில் எவருக்கேனும் திருமணமோ அல்லது வேறு ஏதேனும் சுப நிகழ்ச்சிகளோ செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்தால் இன்று அதனை பேசி ஒரு முடிவுக்கு வரலாம். ஆக மொத்தத்தில் இன்று கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே சுப விஷயங்களாகவே இருக்கும். இரண்டாவதாக துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சுக்கிரனே பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் 9ஆம் இடத்து அதிபதியுடன் இணைந்து காணப்படுகிறார். 10ஆம் இடத்து அதிபதி சந்திரன் ஜீவனஸ்தானாதிபதியும் 9ஆம் இடத்தில். எனவே தர்ம கர்மாதிபதி யோகத்தை பெறுகிறார் சந்திரனால். துளாராசியில் பிறந்த அழுகும் பொருள் வியாபாரம் செய்கின்ற வியாபாரிகள், அழுகும் பொருள் என்றால் காய்கறி, பழங்கள், பூக்கள் இது போன்ற துறையில் மொத்த வியாபாரிகளுக்கு கணிசமான லாபம் கிடைக்கும். அருமையாக இருக்கும் தொழில்.
நேற்றைய விட இன்று ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும் அனைத்து தொழில் செய்பவர்களும். இரண்டாவதாக ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்டு, மெஸ்ஸு, கேட்ரிங் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு இன்று அதீதமான தனவரவு உண்டு. அவர்களுக்கு ஏற்ற ஆர்டர்கள் உண்டு. எதிர்காலத்திற்கு தேவையான ஆர்டர்கள் இன்று வந்து சேரும். சுப விசேஷங்களுக்கு தேவையான முக்கியமான பொறுப்புகள் இன்று வந்து சேரும். பண வரவு வரும், தன வரவு வரும் இன்றைய நாள் துளாராசிக்காரர்களுக்கு. மூன்றாவதாக தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபத்தியம் தோஷம் பெறுகின்ற கிரகமாக இருந்தால் கூட சந்திரன் நல்லவர் தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அவர் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஏழாம் வீட்டில் புதன், ஏழாம் வீட்டில் சுக்கிரன். நல்ல பலன்களும் சிறிது ஒரு தாமதமாகக்கூடிய பலன்களும் சேர்ந்து நடக்கும். அதிக அளவில் நன்மையான பலன்களே நடக்கவிருக்கின்றன. ஏதாவது ஒரு முக்கியமான பொறுப்புகளோ ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களோ பேசி முடிப்பதாக இருந்தால் இன்றைய நாள் அமாவாசை தினம் இருந்தாலும் நல்ல நாள் தான். வெள்ளிக்கிழமை ஒரு 12 மணிக்கு மேல் 3 மணிக்குள் எந்த விஷயமாக இருந்தாலும் பேசி முடித்து விடுங்கள். தங்களுக்கு ஜெயமாக இருக்கும். தாங்கள் முயற்சி செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் இன்று ஜெயமாகும். ஒப்பந்தங்கள் போடுவது, ஒரு முக்கியமான நபரை போய் சந்திப்பது, ஒரு முக்கியமான விஷயத்தை இன்று பேச துவங்குவது, ஒரு வீடு கட்டுவதற்கு அதற்குரிய பிளான் போடுவது, அல்லது ஒரு இடம் வாங்க வேண்டும் என்றால் அதற்குரிய ஆவணங்களை சரிபார்ப்பது, அதை அந்த இடத்தை போய் பரிசீலித்து பார்ப்பது, இவற்றையெல்லாம் சேர்த்து தங்கள் குடும்பத்தாருடன் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வருவது, இது போன்ற ஒரு சுப விஷயங்களை தங்களினுடைய குடும்பத்தாருடன் யோசித்து கலந்தாலோசித்து ஒரு முடிவுக்கு வரலாம். இப்பேற்பட்ட அனுகிரகமான பலன்களை எல்லாம் தனுசு ராசிக்காரர்கள் அடையப் போகிறார்கள் இன்று. ஆக மொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கூட, வியாபாரிகளுக்கு கூட இன்று அனுகூலமாக இருக்குது. லாபம் அதிகமாக இருக்கும், லாபகரமாக இருக்கும். பொருள் வரவு உண்டு, தனவரவு உண்டு. தினமும் சொல்லக்கூடிய 12 ராசிகளில் ஒரு ராசிக்கு சந்திராஷ்டமம் கண்டிப்பாக உண்டு. அந்த வகையில் இன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாள். இன்று நாள் முழுவதும் பொதுவாக மௌனம் காப்பது நல்லது. உணர்வுபூர்வமாக பேசி உணர்ச்சி வசப்பட்டு எத்தகைய பிரச்சனைகளையும் விலைக்கு வாங்க வேண்டாம் விருச்சிக ராசிக்காரர்கள். அதை தவிர வெளியில் செல்லும்போது, வாகனங்களில் செல்லும்போது சற்று அக்கறையுடனும் ஜாக்கிரதையுடனும் செல்வது நல்லது.
தங்களுடைய உடல்நலனை பார்த்து கொள்ளவும், உணவு பழக்க வழக்கத்தில் இன்று எச்சரிக்கையாக இருக்கவும் விருச்சிக ராசிக்காரர்கள். மற்றபடி பயப்படுவதற்கு ஏதுமில்லை. நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.